மகாபாரதா ஆரம்பத்திலேருந்து பல்வேறு தேவதைகளை பஞ்சபாண்டவர்களே உபாசிச்சதா கூட சொல்றது. அதுக்கு உபாசனேன்னு பேரு இல்லை, காரியார்த்தமா சில பேர்கிட்ட கடன் வாங்குறதுக்கு போறது மாதிரிதான் போயிட்டதுனால அதை உபாசனம்னு சொல்ல முடியாது. மாத்வாள்லாம் சொல்லுவா, அதுல தேவதா தாரதமியம்னு சொல்லுவா. அவர்கள் எல்லா தெய்வங்களையும் மாத்வாள் ஒத்துக்கிறார். கணேசன்லேருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு தெய்வங்களையும் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணலாம், பூஜை பண்ணலாம். ஸ்தோத்திரமே பண்ணக்கூடாது, பூஜையே பண்ணக்கூடாதுங்கிறது இல்லை. ஆனா தேவதா பாரம்யம் தெரிஞ்சிருக்கணும், அதுதான் ஞானம். விஷ்ணு பாரம்யம், ஹரி சர்வோத்தமன் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டு ஹரியனுடைய கீழ் உத்தியோகஸ்தர்கள் இவர்கள், ஆதிகாரிக புருஷர்கள் அப்படின்னு. எப்படி ஒரு சக்கரவர்த்தி வந்தானா கூட வந்தவாளுக்கும் சந்தன தாம்பூலம் கொடுக்கறது உண்டோ, அதுபோல மரியாதை தான் மற்ற தேவதைகளிடத்திலேயே தவிர பிரேமைங்கிறது அனன்ய பக்திங்கிறது சர்வோத்தமனான ஹரியினிடத்துலதான் அப்படின்னு சொல்றாள் இல்லையா சித்தாந்தம். அதுபோல சில தேவதைகளை சில சந்தர்ப்பங்கள்ல நாம் கூட யஜ்ஞ யாகாதி கிரியைகளை செய்யணும்னா அதை மாற்ற முடியாது. வேதத்துல வந்துதானா அதை மாற்ற முடியாது. அப்போ அந்த தேவதைகளுக்கு அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன் அப்படிங்கிற வித்யையோட அந்த காரியத்தை செய்தானால் அதுக்கு பலன் வேற, அந்த வித்யை இல்லாதபடி செய்தானானா அதுக்கு பலன் வேற என்று எடுத்து சொல்லியிருக்கிறான் இல்லையா. அப்ப எல்லாவற்றுக்கும் மேற்பட்ட தேவன் பஞ்சபாண்டவர்கள் சில சில சந்தர்ப்பங்களிலே சில தெய்வத்தைகளை அங்கங்கு வழிபட்டார்கள் அப்படிங்கிறது மகாபாரதத்திலே அங்கங்க இருக்கு. அது பிரட்சிப்தம்னு எடுத்துங்கோ.